உல்லாச நிராகுல யோகயுத சல்லாப வினோதனும் நீ அலையோ. எல்லாம் அற என்னை இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதியே. மங்காத உள்ளக்களிப்பும் துன்பமற்ற நிலையும் யோக சொரூபனும் நன்மை பயப்பவனும் அடியார்களிடம் இனிமையாகவே பேசி திருவிளையாடல் புரிபவனும் நீதானே முருகா. உரையவில உணர்வு அவில உயிரவில நான் எனும் ஜீவபோதம் இழந்து அனுபவிக்கும் பேரின்ப நிலையை மற்றவர்களுக்கு நீயே எடுத்து சொல்ல வேண்டும். அனுபூதி நிலையை முருகன் அருளால் அடைய பெற்று மறுபடியும் ஜீவ நிலைக்கு திரும்பி வரும்போது வாய் பேச முடியாது. பேச்சு திரும்புவதற்கு சில நாட்களாவதை சித்தர்களின் வரலாற்றில் காணலாம். எப்போதும் உள்ளக்களிப்புடன் இருப்பவனும் துன்பம் சிறிதும் இல்லாதவனும் எல்லாவித பேறுகளையும் பெற்று அவாப்த சமஸ்த கானமாய் இருப்பவனும் அடியார்களுடன் மகிழ்ச்சியுடன் சம்பாசித்துக் கொண்டிருப்பவனும் பல லீலைகளை புரிபவனும் நீதானே முருகா. ஆதலால் உன் அருளால் எனக்கு கிடைத்த இந்த பேரானந்த நிலையை நீயே அனைவருக்கும் எடுத்து சொல்ல வேண்டும். யோகவித என்பதற்கு வேறொரு பொருளும் காணலாம். முருகனுக்கு யோகாச்சாரிய மூர்த்தி என்ற பெயரும் உண்டு. வாக்கு, மனம், காயம் இம்மூன்றின் செயலும் அழிந்து நான் என்னும் ஜீவபோதமற்ற நிலைதான் அனுபூதி நிலை என்றால் நாம் தினமும் அனுபவிக்கும் ஆழ்ந்த தூக்க நிலைதான் அனுபூதியா என்கின்ற கேள்வி நம் மனதில் எழும். இல்லை என்கிறார் அருணை மாமுனிவர். வெறும் தூக்க நிலை இல்லை, உணர்வோடு தூங்குவார்க்கே விளங்கும் அனுபூதி என்ற அடியை பார்க்கவும். அந்த நிலையில் நானென்ப தட்டுயரொடன்ப தற்று வெளி நாதம் பரபிரம்ம வெளி மீதே நாதம் சுரப்ப என்பார். தேனுந்த முக்கனிகள் கைலை மலை திருப்புகழ். நாம் தூங்கும்போது ஒரு கட்டைக்கும் நமக்கும் வித்தியாசம் கிடையாது. அனுபூதி நிலையில் ஆத்மபோதம் கரைந்து அருட்பெரும் ஜோதியாய் பரமாக்குள் ஒன்றாக கலக்கும் நிலை கிடைக்கும். இதுவே அனுபூதி பெருவாழ்வு என்ற பெயர்களால் சுட்டிக்காட்டப்படுகிறது. இதை ஒரு திருப்புகழில் மிகவும் அருமையாக கூறுகிறார். தூங்கிய பார்வையோடு தாங்கிய வாயோடு தோன்றிய சோதியோடு சிவயோகத் தூண்டிய சிவனோடு வேண்டிய காலமோடு சோம்பினில் வாழும் வகை சங்கிரி பாடியிட. பொதுப்பாடல்கள் திருப்புகழ். இந்த பேரானந்த நிலையை வாய்விட்டு கூற என்னால் முடியாதகையினால் சகலகலா வல்லவனாகிய நீயே எல்லோருக்கும் எடுத்து சொல்ல வேண்டும்.